பல்லவர்கள் காலத்துல தமிழர்களுக்கு இந்த பகுதிகளோட தொடர்பு விரிவடைஞ்சது. அத்தோட சைவ பாரம்பரியம் மற்றும் பல்லவ கிரந்த எழுத்து முறை இந்த பகுதி முழுவதும் பரவுச்சுங்க. இன்னும் சொல்ல போனா தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பல்லவ எழுத்து முறையே பரவுச்சு. மான், கெமுர், லாவ், தாய், பர்மீஸ், சாம், ஜாவனீஸ், பாலினீஸ்னு அனைத்து தென்கிழக்கு ஆசிய மொழிகளும் பல்லவ எழுத்து முறையை பயன்படுத்தி தான் எழுதுனாங்க. இந்த பகிரப்பட்ட எழுத்து மரபு இந்த பிராந்தியத்துல ஆரம்பகால தமிழ் கலாச்சார செல்வாக்கோட வலுவான அடையாளங்கள்ல ஒண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குற தேவனிகா கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில பல்லவ எழுத்துக்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு மன்னர் பெருமையை சில உவமைகளோட சொல்லுது. அதுல தான் பாண்டிய மன்னனையும் குறிப்பிடுது. இந்த கல்வெட்டை இப்ப பார்ப்போம். யுதிஷ்டிர இவ சத்தர்மே பகீரத நரபதிரிவ பிரஜாபாலனே தனஞ்சய இவ ரிபுகண விஜயே இந்திரத்யும்ன இவ பூரி யக்ஞ விதானே சிபிரிவ பாலனே பகவான் மகாபுருஷ பிராமண்ய தானுச பிராமண்ய பாவே கனக பாண்டிய இவ நியாய ரட்சணே மகோததிரிவ காம்பீரியே மேருரிவ ஸ்தைரியே. அதாவது தர்மத்தில் யுதிஷ்டிரரை போன்றவன், மக்களை காப்பதில் பகீரதன், எதிரிகளை வெல்வதில் விஜயன், பல யாகங்கள் செய்வதில் இந்திரத்யும்னன், காப்பதில் சிபியை போன்றவன், வேத தர்மத்தை அனுசரிப்பதில் விஷ்ணு, நீதியை காப்பதில் கனகபாண்டியன், கம்பீரத்தில் பெருங்கடல், நிலைத்தன்மையில் மேருமலை அப்படின்னு அந்த கல்வெட்டு சொல்லுது. கனகம் என்ற சொல்லுக்கு பொன் அல்லது தங்கம்னு அர்த்தம். இந்த கல்வெட்டு கனகபாண்டியன்னு குறிப்பிடுறது பொற்கை பாண்டியனை தாங்க. பொற்கை பாண்டியங்கிறது நிஜத்துல வாழ்ந்த ஒரு மன்னன் இல்ல, அது ஒரு புராண கதாபாத்திரம். நீதியை நிலைநாட்டிய மன்னனுக்கு உதாரணமா இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட புராண கதாபாத்திரம். சிலப்பதிகாரம் கூட பொற்கை பாண்டியனை பத்தி பேசுது. இப்படி சங்ககாலம் தொட்டு தமிழகத்துல சொல்லப்பட்டு வர ஒரு புராண கதாபாத்திரம் எப்படி லாவோஸ் நாட்டுல தெரிஞ்சிச்சுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த பகுதிகளுக்கு பயணம் செஞ்ச தமிழக வணிகர்கள், கைவினைஞர்கள் மற்றும் மதகுருக்கள் மூலமா தமிழக கலை, கலாச்சாரம், மத நம்பிக்கைகள், புராணங்கள் இப்படி எல்லாமே சேர்ந்து தாங்க பரவுச்சு. இதுக்கு இன்னொரு சான்று தமிழக பகுதிகளில் மட்டுமே பார்க்கப்படுற காரைக்கால் அம்மையார் சிலைகள் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவி கிடக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.